திருக்குறளை எடுக்கணும், காலையிலே படிக்கணும். திருக்குறளை எடுக்கணும், காலையிலே படிக்கணும். தினமும் அப்படி படிச்சிங்கன்னா மனதில் நல்லா படிஞ்சிடும். திருக்குறளை எடுக்கணும், காலையிலே படிக்கணும். தினமும் அப்படி படிச்சிங்கன்னா மனதில் நல்லா படிஞ்சிடும். பாப்பா புரியுதா, தம்பி தெரியுதா? பாப்பா புரியுதா, தம்பி தெரியுதா? தொடர்ந்து நீங்க எடுத்தீங்கன்னா அத்தனையும் படிக்கலாம், குறள் அத்தனையும் படிக்கலாம். தொடர்ந்து நீங்க எடுத்தீங்கன்னா அத்தனையும் படிக்கலாம், குறள் அத்தனையும் படிக்கலாம். திருக்குறளை எடுக்கணும், காலையிலே படிக்கணும். நாடு எங்கும் மண்டி கிடக்கும் தீமையெல்லாம் ஒழியணும். அதுக்கு உலகில் வாழும் மக்கள் எல்லாம் திருக்குறளை படிக்கணும். நாடு எங்கும் மண்டி கிடக்கும் தீமையெல்லாம் ஒழியணும். அதுக்கு உலகில் வாழும் மக்கள் எல்லாம் திருக்குறளை படிக்கணும். அதுதான் நடக்கணும், உலகம் செழிக்கணும். அதுதான் நடக்கணும், உலகம் செழிக்கணும். என் கனவு மட்டும் பளிச்சுதுன்னா சொர்க்கம் இங்கே வந்திடும், அந்த சொர்க்கம் இங்கே வந்திடும். என் கனவு மட்டும் பளிச்சுதுன்னா சொர்க்கம் இங்கே வந்திடும், அந்த சொர்க்கம் இங்கே வந்திடும். திருக்குறளை எடுக்கணும், காலையிலே படிக்கணும். தன்னலத்தை மறந்து மனிதரெல்லாம் விட்டு கொடுத்து வாழணும். அதுக்கு வள்ளுவர் வகுத்து தந்த பாதையிலே போகணும். தன்னலத்தை மறந்து மனிதரெல்லாம் விட்டு கொடுத்து வாழணும். அதுக்கு வள்ளுவர் வகுத்து தந்த பாதையிலே போகணும். பாட்டு போதுமா, இன்னும் வேணுமா? பாட்டு போதுமா, இன்னும் வேணுமா? நான் எத்தனை பாட்டு பாடினாலும் அத்தனையும் பிடிக்குமா? நான் எத்தனை பாட்டு பாடினாலும் அத்தனையும் பிடிக்குமா? அத்தனையும் பிடிக்குமா? அத்தனையும் பிடிக்குமா? அத்தனையும் பிடிக்குமா? அத்தனையும் பிடிக்குமா?